ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்ம வந்து ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு வந்து போய் மீன் வாங்கலாம்னு சொல்லி காலைல கிளம்பியாச்சு. நான் மீன்லாம் வாங்கி சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஃபுல்லாக வந்து வெஜிடேரியன் தான், வீட்டில் மீனே வாங்கலை பார்த்துக்கிடுங்க. சரி ஓகே, இன்றைக்கி போய் மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் நம்ம ஃப்ரெண்டும் அப்படி காலையில் கிளம்பி ஒரு ஏழு மணி இருக்கும். ஏழு மணிக்கெலாம் வந்து நம்ம ஏர்வாடியில் உள்ள பழைய மீன் மார்க்கெட்டுக்கு தான் இது பார்த்துக்கிடுங்க. அங்கே தான் மீன் வாங்க வந்திருந்தோம். காலையில் ஏழு மணிக்குங்கிறதுனால அந்தளவுக்கு கூட்டங்கள்லாம் வரல பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்து குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பிஸியாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து வாங்குறது கிட்டத்தட்ட ஒம்பது மணி மேலே பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் அனுப்பிட்டு தான் வருவாங்க பார்த்துக்கிடுங்க. காலையில் ஏழு மணிக்கு வந்து அந்தளவுக்கு கூட்டங்கள்லாம் இல்லை. மீன்கள் வந்து ஓரளவு நல்ல மீன்கள்லாம் வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. பாறை, நெடுவா, அதுக்கப்புறம் மாவுளா, அது போக வாழை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது இன்றைக்கி. நம்ம இன்றைக்கி என்ன மீன் வாங்கலாம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து வாழை மீன் வாங்கணும். அதாவது சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க. அது சாப்பிட்டு கிட்டத்தட்ட இந்த மீன் வந்து நம்ம வாங்கின மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் முன்னாடி வாங்கினது, அதுக்கு இடையில நமக்கு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா இந்த மீன்கள்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த வாழை மீன், சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு மீன் வந்து ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி சைஸில் இருந்தால் தான் அந்த மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நல்லா துண்டு நல்லா பெரிய துண்டாக நமக்கு கிடைக்கும். அது போக அரை கிலோ அந்த மாதிரி சைஸ்லலாம் வாங்கினோன்னா அது நல்லா இருக்காது பார்த்துக்கிடுங்க. அதனால் இன்றைக்கி வாய்ப்பாக வந்தது. அதனால் நம்ம ஒன்றரை கிலோ மீன் ரெண்டு மீனை வாங்கிட்டோம் பார்த்துக்கிடுங்க. இதான் நம்ம குமார் அண்ணா. அவர் தான் நமக்கு மீன் மார்க்கெட்டுக்கு போனால் நல்லா கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக கொடுப்பார், வெட்டி கொடுப்பார் பார்த்துக்கிடுங்க. இது வேறு யாரும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டு தான். நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் படித்தோம் பார்த்துக்கிடுங்க. நம்ம பேர் வந்து மிக்கேலு. அவர் தான் அவர் தான் மீன் கடை வச்சுருக்கிறாப்புல. இது நம்ம ஊர் ஆர்சி காம்பவுண்டில் உள்ள பழைய மீன் மார்க்கெட்டில் தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. போன உடனே ஃப்ரெண்டில் தான் இருப்பாப்புல. அதாவது பழைய மீன் மார்க்கெட்டில் வந்து மூணு பேர் வந்து மீன் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா போன உடனே ஃப்ரெண்டில் ஃப்ரெண்டு இருப்பாப்புல, நேராக ஆப்போசிட்டில் ஒரு சாச்சா இருப்பாப்புல, சைடில் ஒரு சாச்சா இருப்பாப்புல. சரியா? அதாவது மீன் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணி மீன் வாங்க. யார்கிட்டையாவது பர்சனலாக ஒரு ஆள்கிட்ட வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நம்ம ஃப்ரெண்டு. இப்போ நம்ம நம்ம பதிவாய் அவன்கிட்ட தான் வாங்குவோம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டுங்கிறதுனால கம்பல்சரி கம்பல்சரி நம்ம அவன்கிட்ட தான் வாங்குவோம். ஏன்னா அவனை தாண்டி போனால் ஏதாவது சத்தம் போடுவான். அதனால் மற்றபடி நீங்கள் மீன் வாங்குறதா எல்லார்ட்டையுமே வந்து ஷேர் பண்ணி வாங்குங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள் தான் தருவாங்க. அதாவது மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே நல்ல ரேட்டு ரேட்டு ரேட்டும் ஓரளவு நல்ல ரேட்டாக இருக்கும். எடையும் நல்லா போட்டு தான் தருவாங்க பார்த்துக்கிடுங்க. கூட எக்ஸ்ட்ரா மீன்கள்லாம் போட்டு நல்ல ரேட்டும் ஓரளவு நல்ல நல்ல ப்ரைஸாக தான் நம்ம கொடுப்பாங்க. ஓகே மக்களே, இதான் நம்ம ஒரு பழைய மீன் மார்க்கெட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம். நன்றி மக்களே.